South ஆப்பிரிக்காவின் கொரிந்தியன் சபை தலைவர் ஆப்ரஹாம் ரிச்மண்ட் கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சபை மக்களாகிய ஒரு லட்சம் விசுவாசிகளையும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வைத்துள்ளது கிறிஸ்தவ வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொரிந்தியன் சபையில் பதினைந்து ஆண்டுகளாக கிறிஸ்தவத்திற்காக பணியாற்றியவர் ஆப்ரஹாம் ரிச்மண்ட். இந்த கொரிந்தியன் சபையில் ஏறக்குறைய ஒரு லட்சம் விசுவாசிகள் வருகின்றனர். ஒரு லட்சம் விசுவாசிகளுக்கு தலைமை பாதிரியராக வகித்தவர் இவர். எனவே சமீபத்தில் ஆப்ரஹாம் ரிச்மண்ட் தான் இஸ்லாமிற்கு மாறியதை குறித்து அவர் கூறியிருப்பதாவது, ஒரு நாள் அவர் கனவில் யாரோ ஒருவர் அவரையும் அவருடைய விசுவாசிகளையும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற குரல் கேட்டதாம். அதற்கு அவர் ஏதோ ஒரு சத்தம் என்று இது நடக்காது என்றும் கூறி விட்டுவிட்டாராம். ஆனால் மறுபடியும் அந்த குரல், நீயும் உன் சபை விசுவாசிகளும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் சபைக்கு போய் சொல் என்ற குரல் கடுமையாக ஒலித்ததாம். உடனே அவரும் சபைக்கு போய் விசுவாசிகளிடம் நடந்தவற்றை கூறியுள்ளார். அதற்கு அந்த ஒரு லட்சம் விசுவாசிகளும் செவி கொடுத்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டுள்ளனர். யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பின்னர் அதே சபையில் ஒன்று கூடி இஸ்லாமின் ஆடையை அணிந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
I bear witness
There is none worthy of worship
there is none worthy of worship except Allah, and Muhammad is the final messenger.
except Allah and Muhammad is his final messenger.
Abraham Richmond என்ற அவரது பெயரை இப்ராஹிம் என்று மாற்றிக் கொண்டுள்ளார். இச்சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இது குறித்து கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. கிறிஸ்தவ ஜனமே, இப்படிப்பட்ட சம்பவங்களை நம் கண்ணெதிரே பார்க்கும்போது கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம் என்பதை அடையாளமாய் காண்பிக்கிறது. சபையே, விசுவாசியே, இனி காலம் செல்லாது. விழித்துக் கொள்ளுங்கள், ஜெபத்தில் தரித்திருங்கள், வேத வசனத்தின் சத்தியத்தில் உறுதியாயிருங்கள். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். மாரநாதா, சீக்கிரம் வாருமையா.